ராவணன் தந்தன சிவகுரு தன்னை இப்புவி மிசையின் ஸ்தாபனம் செய்து, ராவணன் தந்தன சிவகுரு தன்னை இப்புவி மிசையின் ஸ்தாபனம் செய்து, விராகவ சுரதிவர் நாரணன் போற்றும் விநாயக கணதிப குணலய தேவா. விராகவ சுரதிவர் நாரணன் போற்றும் விநாயக கணதிப குணலய தேவா. குரமல சூடை குமரனு கன்று குரத்தியை திருமணம் முடித்த கணேசா. குரமலர் சூடிய குமரனு கன்று குரத்தியை திருமணம் முடித்த கணேசா. சிரமலை உச்சியில் சிறப்புடன் வாழும் சிவசுதனே பள்ளி எழுந்தருளாயே. சிரமலை உச்சியில் சிறப்புடன் வாழும் சிவசுதனே பள்ளி எழுந்தருளாயே.